ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்பொழுதெல்லாம் பகைமை, பொறாமை, சண்டை, வம்பு என்பது சர்வசாதாரணமாக வீட்டில், தெருவில், ஊரில், நாட்டில் ஒவ்வொரு இடத்திலும் அடையா இப்போ பேசிக்கிட்டே இருப்போம், கொஞ்சம் நேரம் கழித்து ஒரே சண்டை உம்மா மாறிடும். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நோய் போல, தொற்று நோய் போல வளர்ந்து கொண்டே வருகிறது. கரை புரண்டு ஓடும் அந்த மாதிரியான நாள் தான் இந்த குரோதி வருஷத்திலே ஒவ்வொரு இடங்களிலும் அது மக்களைத்தான் அதிகமாக பாதிக்கும். விலங்குகள் அதை பற்றி அச்சப்படுவதோ கவலைப்படுவதோ கிடையாது. உங்களுக்கு தெரியும், அவைகள் எந்த பாவத்தையும் செய்வதில்லை. அவைகள் ஏனோ கடவுளை நம்பி இருக்கின்றன, மனிதரை நம்பி இருக்கின்றன. ஆகையினால மனிதருக்குத்தான் ஆசை, போட்டி, பொறாமை இவைகளெல்லாம் உண்டு. அதிலும் பிறவி குருடர்களுக்கு அது இருப்பதற்கு வாய்ப்பில்லை, முடியாதவர்களுக்கும் வாய்ப்பில்லை. ஆனால் இளம் இரத்தம், மனப்போராட்டம், குடும்பத்திலே ஒரே குழப்பம், கலக்கம். இப்பொழுதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கு பார்த்தாலும் அதிர்ச்சியான செய்திகளையே பார்க்கும் ஒரு அவலமானது தினமும் அதிகரித்து கொண்டே போகும். அது எந்த அளவுக்கு போகும்னு சொல்ல முடியாது. கரை புரண்டு ஓடும். அந்த கரை புரண்டு ஓடும்போது அந்த கஷ்டங்களும் கவலைகளும் நம்மை வந்து தாக்காமல், அந்த ஒரு ஆற்றங்கரை போல இருந்தால், ஒரு ஏரிக்கரை போல இருந்தால், அவை நம்மை வந்து தாக்காமல் அதை இரு கரை போல நம்மை காவந்து செய்வது என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும், நமக்கு வரவில்லையே என்று ஏதோ அலட்சியமாக இதை விட்டு விடாதீர்கள். எந்த நேரத்திலையும் இனிமேல் இந்த குரோதி வருஷத்தினுடைய ஆட்டப்பாட்டம் என்பது துர்தேவதைகளுடைய துர்சக்தியினுடைய ஆட்டமானது அடக்க முடியாமல் கிளம்பிவிடும், கிளம்பிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு பெரும் அளவிலே பாதிப்பு ஏற்படாமல் அதிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு ஒரு இறை பூஜை இருக்குது. எனக்கு கோவில் மேலே நம்பிக்கை இல்லை, எனக்கு எந்த இறைவன் மேலே நம்பிக்கை கிடையாது அப்படி என்று சொல்கின்றவர்களும் உள்ளார்கள். ஆனால் எப்படிப்பட்ட ஆனாலும் ஆசாமி ஆனாலும் ஏதோ ஒரு ஊரிலே, தெருவிலே, கிராமத்திலே ஆலயத்தினுடைய வழியாக சென்று தான் தீர வேண்டும். இதுதான் இறை விதி. கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்கக்கூடாது, குடியிருக்க மாட்டார்கள். ஆலயமணி ஓசை அத்தனை இடங்களிலும், ஏன் கிறிஸ்துவ ஆலயத்திலும் இந்து ஆலயத்திலும் ஒலித்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆலயமணி ஓசையை நாம் காதை பொத்து கொண்டிருந்தால் அந்த மணி ஓசை செய்யத்தான் செய்யும். ஆகையினால இப்பொழுதாவது புரிந்து கொள்ளுங்கள். வரப்போகின்ற விளைவுகள், தீங்கு விளைவிக்கும் தேவதைகள், துர்சக்திகள், அது பலவிதமானது, பல தடவை சொல்லி உள்ளோம். அதை பற்றி விளக்கமாக சொல்ல ஒரு சர்க்குருவை நேரடியாக போய் பிடிங்க. இப்போ என்னைக்கு என்ன பாதுகாப்பு, என்ன பூஜை, அதை பற்றி பார்ப்போமா? ஆனி மாதம் முதல் தேதி 1ஆம் தேதி மாசப்பிறப்பு. பகைமையை தீர்த்து சொத்து தாவாக்கள் தீர்வதற்கு கும்பகோணம் திருப்பனந்தாள் அருகில் உள்ள சோழபுரம் சிவபூஷணி அம்பாள் ஸ்ரீ கைலாசநாதர், அதாவது ஆங்கில தேதி 15/6/2024 சனிக்கிழமை. இந்த கும்பகோணம் சோழபுரம் இந்த மார்க்கத்திலே அருளும் சிவபூஷணி சிவபூரணி அம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்திலே மகான்கள் சொல்லி ஆற்ற இருக்கின்ற அற்புதமான கஜ பூஜை, யானை பூஜை. எப்பேற்பட்ட பகைமை, பொறாமை, என்னென்னமோ சட்ட நடவடிக்கையினால் பாதிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போகிற அந்த மாதிரி நிலைமை வரும், ஜெயில் தண்டனை வந்துருமோ, கடுமையான தண்டனை வருமோ, நம்மை தாக்குமோ என்று பயந்து கொண்டு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஏதோ நியாயம் இருந்தால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதாவது எப்படிப்பட்ட பகைமைகளையும் தீர்த்து உறவுகள் ஒன்று கூடவும், நிலம், சொத்து அதனுடைய தாவாக்கள் தீர்வதற்கும் நல்வழி வகுக்கும் ஒரு அற்புதமான நாள் 15/6/2024 ஆனி மாத பிறப்பு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை கூடும் ஷடசீதி புண்ணிய கால நாளிலே ஸ்ரீ சனீஸ்வர லோகத்து ஆயுஷ்ய தன பித்ரு மூர்த்திகள் இந்த பூலோகத்திலே, இந்த பூ உலகிலே சனீஸ்வர சக்தி ஸ்தலங்களிலே வழிபாடு செய்ய போகின்றார்கள். அதற்கான முன்னேற்பாடுகள் மகான்கள் சொல்லி நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஷடசீதி புண்ணிய காலம், ஆனி மாத பிறப்பு, சனிக்கிழமை, கரிநாள், இப்படி எல்லாமே ஒன்றாக சேர்ந்து இந்த நாள் மார்த்தாண்டக கரிநாள். கரிநாளில் பல விதம் இருக்குது. இது மார்த்தாண்டக கரிநாள்னு பேர். இதுதான் சித்தர்கள் அப்படித்தான் அதை எடுத்து சொல்லி கொண்டு வருகிறார்கள். இது ஞானபத்திர கிரந்த வடிவில் உள்ளது. ஆயுஷ்ய தனபித்ரு, அந்த மூர்த்திகளின் சூரிய தீர்த்தம், அக்னி தீர்த்தங்களிலே இத்தகைய நாட்களிலே அந்த பித்திருக்கள் ஸ்நானம் பண்ணுகின்றார்கள், நீராடுகிறார்கள். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 1ஆம் தேதி ஷடசீதி புண்ணிய காலம், கரிநாள் கூடிய சனிக்கிழமை. இப்போ இவை அனைத்தும் ஒன்று இணைந்து அமைவது நமக்கு ஒரு நல்லதை எச்சரிக்கையாக காட்டுகின்றது. இந்த நாளில் சங்கு சக்கரத்துடன் அருளும் ஸ்ரீ சிவபூஷணி சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்திலே யானையை கொண்டு பூஜைகள் ஆற்றி முறையாக கரும்பு, கேழ்வரகு, அந்த கேழ்வரகிலே செய்யப்பட்ட உணவு, களி, பழங்கள், அவித்த கொள் இவையெல்லாம் வயிறார யானைக்கு அளித்து ஸ்ரீ முக்கன் மாலீஸ்வர மூர்த்தியை வழிபடும் இன்னும் வழிபட்டு கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அந்த ஸ்ரீ சனீஸ்வர மூர்த்திக்கும் அபிஷேக ஆராதனைகள் முறையாக செய்து தான தர்மத்துடன் மனமாற வழிபட்டிட நமக்கு நெடுங்காலமாக மாசக்கணக்கு வருஷக்கணக்காக தீராத பகை தீர்ந்து அதற்கு நல்ல வழி பிறக்கவும் உறவுகள் அருமையாக ஒன்று கூடிவிடும். நிலம் சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு பெறும். அப்படிப்பட்ட வழியும் கிடைக்கும். எதிர்வினை சக்திகளில் நெகட்டிவ் ஃபோர்ஸ் ஆதிக்கம் அதிகரிக்க உள்ள இந்த வருஷம் பூரா தாங்க முடியாத என்னென்னமோ தீவினை சக்திகள் அது இயற்கையாக வருகின்றது. அதுதான் செயற்கையாக செய்தது போல வந்துவிடும். இந்த வருஷத்தில் குருவருளால் இப்படிப்பட்ட பகைமையை நீக்க உதவுவதற்கான வழிபாடுகள் அமைவதை நாம் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதில் பயன் பெறுகின்றோம்தான் அதான் நல்ல நல்ல நேரம் வந்துன்னா நல்ல வழி வரும். அது ஒன்று வச்சுக்கோங்களேன், யாரோ ஒரு கோயிலில் ஒரு பெரிய விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த விளக்கு 4 நாள், 10 நாள், ஒரு மாதம், 2 மாதம் எரிந்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய நெய்யோ எண்ணெயோ குறைந்து கொண்டிருக்கும்போது அந்த விளக்குக்கு தூண்டுதலாக மேலும் அதில் நெய் எண்ணெய்களை ஊற்றி அந்த விளக்கு அணையாமல் பாதுகாப்பது போல எத்தனையோ அன்னதானம் கூடங்களிலே போய் சாப்பிடுகின்றோம். யாரோ கொடுத்த யாரோ இட்ட அந்த அன்ன பிரசாத அந்த அரிசி, மிளகாய், மளிகை கடை சாமான், காய்கறிகள் இவைகள்லாம் கொடுத்து உதவி வருவார்கள். அப்படியே அவர்கள் நடத்தி வரும்பொழுது அவற்றில் குறைகள் குறைஞ்சு கொண்டே வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நாம் அதற்கு தேவையான உதவிகளை செய்தால்தான் அது அந்த தீபம் போல தொடர்ந்து நடைபெறுவதற்கு உதவும். நாமும் போய் நல்லா மூக்க பிடிக்க சாப்பிட்டுட்டு வருவது ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றுமே இல்லாதவர்களுக்கு அந்த பேச்சு கிடையாது. இருக்கின்றவர்கள் மனதார அந்த தர்மத்தை மறுபடியும் காப்பாற்றி காவந்து செய்து போஷித்து ரட்சித்து வந்தால் அதனுடைய பலன்கள் மேலும் மேலும் விருத்தியாகி கொண்டு உயர்ந்து கொண்டே வரும். ஏதோ அன்னதான கூட்டத்தில் போடுறாங்க, நமக்கு என்னப்பா 10 பேரோட 11 பேர் நம்ம சாப்பிட்டோம் வந்தோம் அப்படி என்று நினைக்கக்கூடாது. நாம் அப்படி செய்யும்போது சேவை செய்தவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நன்றி கடனாக, ஐயா உங்களுக்கு என்ன தேவையோ அடியே நான் முடிந்ததை அதை நான் செய்து கொடுக்கிறேன் அப்படி என்று 10 பேர் 20 பேர் ஒரு கிராமம் ஊர் ஒன்று சேர்ந்து செய்ய இப்பொழுதாவது முன்வாருங்கள். திருவண்ணாமலை இனிமே எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு காலத்திலே மிக விரைவிலே திருவண்ணாமலைக்கு நுழைவதற்கு முன்கூட்டியே பாசு விசான்னு சொல்லுவோம் இல்லையோ, அப்படி ஒரு நிலைமை வந்துவிடும். அதுபோல் ஒரு ஊர் ஒரு கிராமத்தை விட்டு வெளியிலே காரிலே நாம் செல்லும்போது, பயணங்களில் செல்லும்போது அதற்கான அடையாள சீட்டு, அடையாள அட்டை, நம்ம சொல்லுவோமே பாஸ்போர்ட்டு, விசா, அப்படி ஒரு அவல நிலை வந்துவிடும். இதுதான் நாட்டினுடைய கஷ்டகாலங்களுக்கு ஆரம்பம். என்ன எடுத்துன்னு போனாலும் அதை சோதிப்பாங்க. வெறும் சோறு கட்டிட்டு போனால் கூட சோதிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்தேக நிலைமை ஏற்பட்டுவிடும். இப்படிப்பட்ட விளக்கங்களை எல்லாம் இந்த ஆனி மாத இந்த கரிநாள் பூஜை விளக்கங்களை எல்லாம் நமது அகஸ்திய விஜயத்தின் புனிதமான மாத இதழிலே கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது அதை உரிய முறையில் அதை பயன்படுத்தி கொள்வதற்கு பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானே ஐயா பலன் கிடைக்கும். ஆகையினால இப்பொழுதே தயாராகுங்கள். பூஜை பலன்களை அவரவர்கள் உங்களுடைய குருமார்களுக்கு அர்ப்பணம் செய்யும் பொழுது அதனுடைய பலனும் கோடி கோடியாக கிடைக்கும். ஆனி 1 நெடுங்கால கர்மவினை தீர உதவும் மார்த்தாண்டக கரிநாள் வழிபாடு 15/6/2024 சனிக்கிழமை இந்த சோழபுரத்திலே முன்பு சொன்ன இடத்திலே அந்த ஆலயத்திலே திரியம்பகேஸ்வர லிங்கமூர்த்தியை முக்கண் மாலீஸ்வரர் பூஜிக்கும் கோலத்திலே சனீஸ்வர மூர்த்தி இன்னும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். கரிநாட்கள் மற்றும் சனிக்கிழமை கூடும் கரிநாட்களிலே இங்குள்ள ஸ்ரீ சனீஸ்வரமூர்த்திக்கு வெண்ணையும் எள்ளும் கலந்த காப்பு போட்டு தவறாமல் தர்ப்பண பூஜைகளை இங்கு முறையாக செய்தால் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கின்ற அற்புதமானால் தடங்களாக போன அத்தனை காரியத்திலும் வெற்றி. நிறைய எள்ளுருண்டை, எள்ளு சாதம், எள்ளோரை, எள்ளு பொடி சாதம், கருப்பு கருநீல வண்ண ஆடைகளை தானம் செய்வது, கருப்பன், கருப்பை, கருப்பையா, நீலா, நீலமேகம் போன்ற கருப்பு நீலம் சம்பந்தப்பட்ட பெயரை உடையவர்களுக்கு அவர்கள் மூலமாக தானம் அளிப்பது நல்லது. நல்ல நாள் பார்க்காமல் செய்த காரியங்களில் ஏற்பட்டுள்ள தடங்கல்கள் உடனே தீர்வதற்கும் கோர்ட்டு, வழக்கு, சொத்து தாவாக்கள், பதவி உயர்வு, நமக்கு பதவியிலே உயர்வே கிட்டாமல் அப்படியே மசமசன்னு இருக்கும். இப்படி போன்றவற்றிற்கும் இந்த நாள் நட்சத்திரம் பார்க்காம, ராகுகாலம் யமகண்டம் பார்க்காம, எதையுமே செய்யாமல் நாம் செய்த காரியங்களால் ஏற்பட்ட தீவினைகள் தொடர்ந்து வருகிறது. அதை நமக்கு தெரியவில்லை. எந்த ஜோசியம் பார்த்தும் என்ன பலன், நீ என்னைக்கு செஞ்ச, என்னைக்கு ஆரம்பிச்சியான்னு ஜோசியரும் கேட்பதில்லை, நாமும் சொல்லுவதில்லை. கேட்டாலும் சரியான ஜோதிடர்களை விளக்கங்களை நல்ல குருவை நாடுவதில்லை. இப்படித்தான் இந்த பிரச்சனை வரும். மேலும் நல்ல விளக்கங்களை ஸ்ரீ அகஸ்திய விஜயம் ஆன்மீக இதில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். திருநள்ளார் போல கரிநாட்கள், சனிக்கிழமைகள், அமாவாசை நாட்களிலே தவறாமல் வழிபட வேண்டிய ஸ்ரீ சனீஸ்வரமூர்த்தியும் இந்த முக்கண் மாலீஸ்வரரை நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது நாம் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் மறுபடியும் அது சந்தர்ப்பம் வருவதற்குள் நம்மை படாத பாடுபடுத்தி உழுக்கு உழுக்கு என்று உழுக்கப் போகின்ற காலமாக இருக்கும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது நீங்கள் கவலையே பட வேண்டாம். இதை நாம் உள்ளதை உள்ளபோ சொல்லும்போது என்னமோ மனசுக்கு என்னையா நமக்கு போட்டு உடைக்கிறானே. இது ஒரு தனி மனிதனுக்கு அல்ல, உலகத்திற்கு. பெரிய பெரிய உத்தியோகங்கள் பதவியில் உள்ளவங்களுடைய மானம் மரியாதையெல்லாம் காற்றுல பறக்க போகுது. ஒரு அதிகாரின்னு மரியாதை இருக்காது. பெரிய பெரிய உயர் அதிகாரிகள், உயர் பதவியில் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்பொழுது சொல்லுவாங்களே, அப்படியே கொத்து கொத்தாக பிடிச்சிட்டு போய் தண்டனை கொடுக்கின்ற தவறுகளை செய்வார்கள். தண்டனை கொடுக்கும் நேரம் இது. அதனால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கும். துர்குணம், மொட்டை கடிதம், மொட்டை பெட்டிஷன், பலரை பற்றி புகார் எழுதுபவர்களுக்கு கண்டிப்பாக குடும்பம் வேரோடு சாயும் அளவுக்கு தீவினை சக்தியில் தாக்கும். குடும்பத்தை, தலைமுறைகளை, குழந்தைகளை பாடாகப்படுத்தும் நாள். இப்படி ஒன்று செய்தால் ஒன்றுக்கு நூறாக எதிரிகளை தாக்கி அவர்களை தாக்கும் வரை, முடியும் வரை அந்த புயல் காத்தை விடவே விடாது. அதனால் பெரியவர்கள், குரு, சித்தர்கள், மகான்கள் அவரவர்கள் குலகுருகள் சொல்கின்றபடி நடந்தால் அதில் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். ஆனால் இப்பொழுது என்ன, நமக்கு காசு இருக்குது, பணம் இருக்குது, நம்மளுடைய சௌரியமாக இருக்கும், எதை பற்றியும் கவலை இல்லை. வீட்டில் யாரோ இருப்பாங்க, குழந்தைகளை என்னப்பா படிக்கியான்னு கேட்க மாட்டாங்க. பொண்டாட்டியை பார்த்து என்னம்மா என்ன வேணும் போய் வறட்சியாக வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்கறது கிடையாது. புருஷனை வந்து கேட்டுட்டு இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாமா போகலாமான்னு கேட்கறது கிடையாது. தான் தோன்றித்தனமாக திடீர் திடீரென்று வெளியூர் கிளம்புவதும் வெளிநாடுகளுக்கு போவதும் ஆகாய மார்க்கத்தில் செல்வதும் மிக மிக தவறான ஒன்றாக முடியும். பின்னாடி வருத்தத்துக்கு மேல் வருத்தப்பட்டு அது வேதனை கடைசி வரை தீராமல் போகின்ற குடும்பங்களும் உண்டு. விபத்து என்பது முன்னெல்லாம் என்றைக்கோ ஒன்று அங்கங்கே நடந்ததை நாம் பார்த்தோம். இப்பொழுது விபத்து இல்லாத நேரங்களே கிடையாது. இன்று உதாரணமாக, இன்று இப்பொழுதெல்லாம் நாளை கிளம்புற 6 மணி வரை அவிட்டமும் புதன்கிழமையும் சேர்ந்த கூடாத நாள், பிரபலாரிஷ்ட யோகம். எந்த நல்ல காரியத்தையும் செய்து விடாதீர்கள். எதிலும் கையெழுத்து, அதாவது எக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட்டு, எந்த விதமான புது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டு கொடுக்கல் வாங்கல்களில், பணம் கொடுக்கல் வாங்கல் கை நீட்டினால் கொடுத்தால் இன்று ஏற்படும் பிரச்சனை தலை உள்ளவரை தலைமுறை உள்ளவரை தீரவே தீராது. அப்படிப்பட்ட மோசமான எதிர்வினை சக்திகளை மட்டும் கொடுக்கின்ற இந்த கூடா நாள். அதற்காக தான் 12 நாமாவளி துவாதச நாமாவளி கொடுத்துள்ளோம். அதை மட்டும் சொல்லுங்கள். தான தர்மத்திற்கு இந்த கண்டிஷன் கிடையாது. கோயில்களில் விளக்கேற்றுவதற்கு, அபிஷேக ஆராதனை பூஜைகள் செய்வதற்கு இது பொருந்தாது. ஆகையினால் இறை வழிபாட்டை மட்டும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிரபலாரிஷ்ட யோகமானது சொல்ல வேண்டிய கட்டாயமானது இனிமேல் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். இதில் ஆண்கள் பெண்கள் இந்த மதத்துக்காரங்க அந்த காலங்க கிடையாது. எல்லாருக்கும் இரவு காலம் பகல் காலம் என்று ஒன்று வரும். அதுபோல் பிரபலாரிஷ்ட யோகம் ஒன்று வரும். நல்லவர்களையும் தீயவர்களாக மாற்றிவிடும் ஒரு அபரிமிதமான கெட்ட சக்திகள் உள்ள நாள். அதனால் தயவு செய்து நல்லவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். எல்லா காரியத்திலும் வெற்றி பெற வேண்டும். உங்களுடைய தொழில் உத்தியோகத்திலே பேரும் புகழும் பெற வேண்டும் என்று நினைத்தால் இவையெல்லாம் நீங்கள் நேசிக்க வேண்டும், நீங்கள் எல்லாம் பின்பற்ற வேண்டும். பெரியவர்கள்ட்ட சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகிட்ட சொல்லுங்கள். இன்று பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால். அருணாச்சலா.